Jai Hind மக்களே, this is Kaarthik Pillai from The Grey. நேத்து பிடி சேனல்ல பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி Thirumavalavan அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு மக்களே. அந்த பேட்டியில என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாமக திமுக கூட இணைஞ்சிருச்சு அப்படின்னால் நாங்க வெளியேறி விடுவோம் அப்படின்னு பேசியிருக்காரு. ரைட்டு. இப்போ இந்த பாமக VCK இந்த ஒரு சண்டை எதனால ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சது, ஏன் இதுக்கு வந்து சமாதானமே போகாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அப்போ என்ன சொல்றாரு இவருன்னு பார்த்தா, அப்படி இல்லைங்க, நாங்க வந்து வன்னியருக்கு எதிரானவங்க கிடையாது, பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சி வன்னியர்களையும் வைத்து கட்சி நடத்துகிறது, நாங்க அந்த கட்சிக்கு தான் எதிராக இருக்கிறோம். இப்ப ஏன் எதிராக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப சொல்றாரு அவரு, அதாவது வந்து இடஒதுக்கீடு போராட்டம் நடந்துச்சு. இடஒதுக்கீடு போராட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குடிசைகளை கொளுத்தப்பட்டுச்சு, நிறைய பேர் இங்க பாதிக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு தாய் மக்கள் மாநாடு நடத்தினாங்க. ஆக்சுவலா தமிழ்நாட்டிலேயே ஒரு தாய் மக்கள் மாநாடு அப்படிங்கிறத தலித் அல்லாதவர்கள் நடத்தின ஒரே தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான். அவர் நடத்தினாரு, அது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். அதுக்கப்புறம் அந்த ஒரு தாய் மக்கள் மாநாடு நடத்தினதுக்கு பிறகு நானும் அவரும் பேசுறாரு, நானும் அவரும் வந்து கொஞ்சம் பேசிட்டு இருக்கோம். பேசுறப்போ நான் சில விஷயம்லாம் சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட. அப்போ நான் சொன்னதுனால அவர் கொடியில வந்து நீல கலர் ஆட் பண்றாரு. அடுத்தது தலித் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிரந்தர செக்ரட்டரியா அவர் வந்து அப்பாயிண்ட் பண்றாரு. அது இன்ன வரைக்கும் மாறாம வச்சு பாத்துக்கிறாரு. அடுத்தது மினிஸ்டரா போஸ்டிங் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது பாமகவுக்கு. மினிஸ்டரா போஸ்டிங் கொடுத்த வாய்ப்பு கிடைச்ச உடனே ரெண்டு பேர் அங்க மினிஸ்டர் ஆக்குறாரு, ரெண்டுமே தலித்து தான். முதல்ல மினிஸ்டர் பாமகவுல முதல் மினிஸ்டர் ஆன தலித்து ஆனாங்க, ஒண்ணு ஏழுமலை, இன்னொன்னு பொன்னுச்சாமின்னு சொல்றாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வார்த்தை ஒண்ணு விடுறாரு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் முடியுதுங்க, கிட்டத்தட்ட இரு சமூகமும் ஒரு தப்பு நடந்து போச்சு. அதாவது ஒரு இடஒதுக்கீடு மாநாட்டுல அப்படின்னு மாநாடு நடத்துறாங்க, நடத்துறதுக்கு அப்புறம் அவங்க பெரிய இஷ்யூ வருது, அங்க கலவரம் வந்துருச்சு, கொளுத்தப்படுது, தலித்துடைய வீடுகள்லாம் கொளுத்தப்படுது, மரங்கள்லாம் விட்டு தூக்கி வீசப்படுது, இதை பல பேரோட உயிரும் போச்சு. இந்த தப்பை சரி கட்டுறதுக்கு ஒரு தாய் மக்கள் மாநாடு நடத்தி இந்த மாநாடு மூலியமா நாங்க ஒன்னா இணைஞ்சிருக்கோம், ஒற்றுமையா இருக்கோம் அப்படின்ற ஒரு இது வந்தவொடனே அதை தொடர்ந்து நடத்திருக்கணுமா இல்லையா, தொடர்ந்து ஏன் நடத்தாம விட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறார். சரி மக்களே, இப்ப நம்ம இதை கண்டிப்பா பார்த்தாகணும். அடுத்த ஒரு வார்த்தை சொல்றாரு, ஜாதி வேறுபாடு பார்க்காமல் திருமணம் நடக்கிறதுக்கு அதனால பிரச்சனை வர்றதுக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு அவர் வந்து வெளியே சொல்றாரு, வெளியே சொல்லியிருக்காரு ராமதாஸ் அவர்கள். அது மட்டும் இல்லாம தலித்துக்கு எதிரான ஒரு போக்கு, அதாவது தலித்து வெறுப்பு அரசியலை வந்து இங்க உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு, கெட சோசியல் இன்ஜினியரிங் சொல்றாரு அப்படின்ற வார்த்தையை சொல்றாரு. மக்களே, இதற்கு ஆதாரம் இல்லாம நான் பேசவில்லை. நாம் இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ பார்த்துக்கலாம்.
இவர்களுக்கு எது மானம் என்று கற்பிக்கப்பட்டிருக்கிறது என்றால் பொம்பளை சமாச்சாரம் தான். வேற ஒரு மயிரும் கிடையாது, வேற ஒரு மயிரும் கிடையாது.
அவனை திரும்பி பார்க்கலங்கிற பொறாமையும் கூட. இவன் செவப்பா இருக்கிறான், மீச வச்சிருக்கிறான், நல்லா அயன் பண்ண சட்டையை போடுறான், ஆயிரக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஷூ போடுறான், பல ஆயிரக்கணக்கான மதிப்புள்ள சென்ட் அடிச்சுக்கிறான். இவ்வளவு அடிச்சு அவனை திரும்பி பார்க்கறான். ஆனா ஏழை குடும்பத்துல பிறந்த, தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்த சக்கிலியனை, பல்லனை, பறையனை அவன் திரும்பி பார்க்கறான்னா அதுல இருந்தே தெரிஞ்சுக்க உங்க லட்சணம் எவ்வளவு கேடுகிட்ட லட்சணம் என்று புரிந்து கொள்ளும். இது ஒன்னே போதாதான் உன் லட்சணம் என்னன்னு அந்த பெண்ணே சொல்கிறான். ஏண்டா நீ இவ்வளவு இருந்து ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உன்கிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உன்கிட்ட இல்ல. அவன் ஏழையா இருந்தாலும் வறுமையில வாழ்றவனா இருந்தாலும் அவன் சரக்கும் மிடுக்கும் இருக்கு, அதனால் நான் அவன் பின்னால் போறேன்னு சொல்றான். அப்பவாது உனக்கு மானம் இருந்தால் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். இவன் என்ன பண்றான், நீ அங்க போய் 10 மாசம் படுத்திருந்தாலும் பரவாயில்ல, வா நான் தொடச்சு விட்டுக்கிறேன், கழுவி விட்டுக்கிறேன், என் கூட நீ வந்து குடும்பம் நடத்து. இவ்வளவு கேவலமான அருவருப்பான ஒரு அரசியலை செய்கிறார்கள் இந்த மானங்கெட்ட பிறவி.
வீடியோ பார்த்திருப்பீங்க மக்களே. ஒரு தாய் மக்கள் மாநாடு நடந்து முடிஞ்சு Thirumavalavan அவர்கள் சொல்வது போல எல்லாரும் ஒன்னா இருந்து தலித்தும் பாமகவும் கிட்டத்தட்ட இணைஞ்சு ஒரு மீட்டிங் தான் ஒண்ணு போச்சு. அந்த மீட்டிங்கை வந்து ஒரு பெரிய டோட்டல் தமிழ்நாடு பிரஸ்ஸே மொத்தமா அங்க உட்காந்துருந்தாங்க. இந்த மீட்டிங் முடிஞ்சு வெளியே வரப்போ அவ மீட்டிங் வெளியே வந்தோன்னா ஒருத்தர் ராமதாஸ் கேட்கறாங்க ஒரு கேள்வி, என்ன ஐயா பேசுன்னு கேட்டப்ப சொன்னாரு, ஒண்ணும் இல்லைங்க, ஏன் திருமணம் பண்ணாம இருக்கீங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு திருமணம் பண்ணுங்க ஐயா, நீங்க வேணா பொண்ணு இருந்தா சொல்லுங்க நான் சொன்னாரு, எங்க இதுல பொண்ணு இருக்கு நான் கொடுக்குறேன்னு நான் சொன்னேன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு வந்தார். இப்படியாக பேசிவிட்டு வந்த ராமதாஸ் அவர்கள், அது மட்டும் இல்லாம அவருடைய கட்சி இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா மக்களே, வன்னியர் சமூகத்து மக்கள் அவர் மேல கோபமா இருக்கிறதுக்கு, இன்னும் கோபமா இருக்கிறதுக்கு ஒரு காரணம்னா, இடஒதுக்கீடுக்கு எவ்வளவோ போராடினார் வாழ்க்கையில. அந்த இடஒதுக்கீடை அதிமுக வந்து அள்ளி கொடுத்தாங்க, 11.5% கொடுத்தாங்க. அது வந்து வன்னியர் சமூகத்து மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் பார்க்கப்பட்டுச்சு போன ரெஜிம்ல. ஆனா அப்படிப்பட்ட அதிமுகல இருந்து வெளியே வந்து உங்களுக்கு பிஜேபி கூட கூட்டணி வச்சிருந்தாரு இந்த வாட்டி, அந்த வச்சிருந்த 2024ல அது பெரிய துரோகமாவே பாக்குறாங்க வன்னியர் சமூகத்து மக்கள். இப்படியெல்லாம் வன்னியர் சமூகத்து மக்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தலித்து தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒரு நபரை பொதுச்செயலாளராக போட்டிருக்காரு, மினிஸ்டர் போஸ்டும் கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நபரை எதிர்த்து இவர் அரசியல் பண்றாரு அப்படிங்கிறத Thirumavalavan அப்படி பேசியிருக்காருன்றத நீங்க பார்த்திருப்பீங்க மக்களே. இதற்கு பேர் தான் நாடக காதல். நாடக காதல் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டை Thirumavalavan அவர்கள் அந்த ஒரு தாய் மக்கள் மாநாடு நடந்து முடிஞ்சு சமாதான பேச்செல்லாம் பேசி முடிஞ்சு அதுக்கப்புறம் அவர் முன்னெடுத்து வைக்கிறார்.
இப்ப இந்த மீட்டிங், இந்த ஒரு பேச்சு பார்த்திருப்பீங்க. இதை விட ஒஸ்ட் பேச்சு எந்த தலைவரும் பேசவே முடியாது. நிச்சயமா அது ஒரு ஒஸ்ட் பேச்சு தான். ஏனால் நாடக காதலால எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறாங்க, எல்லாருக்குமே தெரியும். நாடக காதல் அப்படிங்கிறத உங்களுக்கு இவருடைய பேச்சை மையமா வச்சு, இப்ப Thirumavalavan அவர்களுடைய பேச்சை மையமா வச்சு தலித் சமூகத்துல பல பேரு இவர் இப்படி எல்லாம் பேசுவார் நம்ம நினைக்கவே இல்லை, இவரை போய் வளர்த்து விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. சில பேரு இந்த ஒரு பேச்சை நம்பி தலைவரே சொல்லிட்டாரு, தலைவரே பண்ணிட்டாரு, வெடுக்கு மிடுக்குன்னு சொல்லி இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பல பெண்களை போய் அவங்க அந்த வார்த்தை கடைசியா பேசுவா பாருங்க, நீ 10 மாசம் அவன் கூட இருந்தா பரவாயில்ல, வந்திருக்கா கழுவி விட்டுறலாம் ஒண்ணு அப்படின்னு பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு தலைவர் மேடையில பேசக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது Thirumavalavan சொல்லிட்டோம். இந்த மாதிரி பேச்சை பேசுறதுனால இன்றைக்கும் நாடக காதல் அப்படிங்கிற விஷயம் பல இடங்கள் தான் இருக்கு. இதுல வன்னியர் சமூகத்து பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க. வன்னியர் சமூகத்து மக்கள் பெண்கள் பாதிக்கப்படும் போது அவங்களால அவங்க கேட்ட தொகையை கொடுக்க முடியாம என்ன பண்றாங்கன்னா சண்டைக்கு போய் நிக்கிறாங்க, மல்லுக்கு போய் நிக்கிறாங்க. இதனாலதான் இன்றைக்கும் பாமக வெர்சஸ் VCK அப்படிங்கிறது கிடையாது. இதுல இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள், VCK இருக்கக்கூடிய ஒரு சில கெட்ட எண்ணம் படைத்தவர்கள், இங்க உள்ள பாமக உள்ள ஒரு சில பெண்கள், வன்னியர் சமூகத்து பெண்களை இந்த மாதிரி நாடகாதல் பண்ணுவதனால தான் இந்த இடத்துல இந்த ஒரு கட்சி பாகுபாடு ஒரு பிளவாய் உற்பத்தி ஆகியிருக்கின்றது பார்க்க வேண்டும். எல்லாத்துக்கும் எங்க இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா Thirumavalavan அவர்கள் கொடுத்த அந்த ஒரு பூஸ்ட் தான், அது எனர்ஜி தான், அந்த ஒரு தப்பான ஒரு போக்கு, அந்த தப்பான வழிகாட்டுதல் தான். இந்த தப்பான வழிகாட்டுதலை Thirumavalavan அவர்கள் அன்னைக்கு ஆரம்பிச்சு விட்டார் கட்சியை வளர்க்கறதுக்காக. அது இன்னைக்கு பெருசா வந்து நிக்குது அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது. இந்த தப்பான போக்கு அன்னைக்கு ஆரம்பிச்சு நீ திருந்துன்னு சொல்றாரு, அவர் திருந்த மாட்டேங்கிறான். அந்த தப்பான போக்கு வளர்ந்து இவரை இப்ப ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு, இவரால் அங்கிருந்து வெளியே வர முடியல. இதோட எந்த அளவுக்கு இது போயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல என் பேச்சை கட்சிக்காரன் கேட்க மாட்டேங்கிறான், விட மாட்டேங்கிறான், என்னை ஃப்ரீயா விட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பேசியிருப்பார். ஏனால் இவருக்கு தப்பு தவறு என்று தெரிந்தும் அந்த தவறை அவங்க பண்ண வச்சாரு. இப்ப இந்த தவறே இவரை மூழ்கடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது மக்களே. அதாவது புதிய தலைமுறை சேனல்ல வந்து அவர் பேசியிருந்தப்போ இந்த வீடியோ அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் வந்தது. இந்த இடத்துல பாமக VCK இரு கட்சிகளும் எதிரும் புதிருமா நிற்பதற்கான மிக முக்கியமான காரணமே இந்த நாடக காதல் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறதை பார்க்க முடியும். அதாவது வெவ்வேறு ஜாதியினர் திருமணம் அப்படிங்கிறது இங்க யாருமே வந்து அகைன்ஸ்டா இல்லை மக்களே. ஆனால் Thirumavalavan அவர்களுடைய பேசிய இந்த ஒரு பேச்சால இன்ஃப்ளூயன்ஸ் ஆன இளைஞர்கள் பல பேரு இதை இன்னும் ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறது அங்க வேதனையான விஷயம். இப்போ இந்த 21st செஞ்சுரியிலுமே டிஜிட்டல் எராலையுமே அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அப்படிப்பட்ட ஒரு போக்கை பயன்படுத்திக்கிட்டு அங்க பல பெண்களோட வாழ்க்கையை கெடுத்து சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதா இங்க வேதனையான விஷயம். அந்த வேதனையான விஷயத்தை எதிரொலிதான் பாமக VCKவுடைய சண்டையா மாறி இருக்கின்றதை பார்க்க முடிகின்றது. உண்மையா விடுதலை சிறுத்தை கட்சி Thirumavalavanக்கு பிறகு எந்த அளவுக்கு உடையும் அப்படிங்கிறத நமக்கு யோசிக்க முடியல, எந்த அளவுக்கு சின்னபனமாகவும் யோசிக்க முடியல. ஒரு தலித் சமூகத்து மக்களுக்கு நல்ல ரிசர்வேஷனை வாங்கி கொடுத்து நல்லா படிக்க வச்சு முன்னேற வச்சு அது மூலியமா அவங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக தலித் சமூகத்து மக்களே உருவாக்கியவர் தான் Thirumavalavan அப்படிங்கிற ஒரு எலமெண்ட். ஆனா இன்றைக்கு அந்த எலமெண்ட் பண்ண தவறுகள்லாம் ஒன்னா கூடி நின்று இந்த தலித் சமூகத்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகமாக நிற்கிறது அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது மக்களே. Stay connected for more political views and news மக்களே. நன்றி, வணக்கம்.